ஹாய்ங்கம்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நிறைய வாட்டி வந்து எல்லோரும் ஹோம் டூர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் கொஞ்சம் சங்கடப்பட்டுட்டு தான் போடாமலே இருந்தேன். ஆனால் வந்து நம்ம இப்போ போட போகிறோம். என்ன காரணன்றதையும் நான் சொல்கிறேன். இது வந்து லயன் வீடு தான். லயன் வீட்டில் நாங்கள் லாஸ்ட் வீட்டில் இருக்கோம். லாஸ்ட்டில் இருக்கோம்னு நம்ம சொன்னால் தான் தெரியும். ஏன்னா இதோடய முடிஞ்சிடும். இதுதான் நாங்கள் தான் கடைசி, இவ்வளோ தான் வாசப்படி. சரிங்களா? நம்ம வீட்டை சரிங்களா? வாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு யோசிச்சு வச்சிருக்கீங்கன்னு தெரியல, என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. இல்லை நீங்கள் என்ன பெருசாக நினச்சிருக்கீங்களா இல்லை சின்னதாக நினச்சிருக்கீங்களான்னு தெரில. இந்த வீடியோ முடிஞ்சோன்னே உங்களோட எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த வீட்டுக்கு வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷத்துக்கு ஆயிடுச்சுங்க. சரிங்களா? இது ஒரு சென்டிமெண்ட் தான் நம்மளுக்குன்னு வச்சுக்கலாம். ஏன்னா வீடுங்கிறது சொந்த வீடோ வாடகை வீடுங்கிறது இல்லை. நம்ம உழைச்சி முடிச்சுட்டு வந்து அந்த இடத்துல வந்து அக்கடான்னு வந்து படுக்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. அந்த நிம்மதி, அப்பா கண்ணை மூடினா தூக்கம் வரணும், அதுதான் தெரியணும். அது எனக்கு இந்த வீட்டில் நல்லா கிடைச்சிச்சு உண்மையிலேயே. இப்போ அப்படியே பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் கபோர்டு. பெருசாலாம் இங்கெல்லாம் எதுவுமே இருக்காது. இங்கே வந்து நிறைய பொருள் இருந்துச்சு. என்ன மாதிரி இருந்துச்சுன்னே தெரில. இது என்னன்னா ஒரு நாங்கள் இங்கே இது வீட்டுக்கு வந்தோம் பார்த்தீங்களா? வீட்டுக்கு வந்தபோது ஓரவதுங்க வச்சுட்டு அவசரமாக ஓரவதுங்க வைக்க முடியாமல் கொஞ்சம் பொருள்லாம் டப்பா டப்பாவாக எடுத்து வச்சுருந்தேன். எப்போ வந்து ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். அந்த டப்பாலாம் கூட இப்போ வரைக்குமே அதில் இருந்துச்சு. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் க்ளீன் பண்ணோம். இன்றைக்கி ஏன் இதெல்லாம் நான் க்ளீன் பண்ணேன் அப்படின்னா, இங்கே வந்து வேலை செய்ய போகிறாங்களாம். வீடு வந்து வீடும் கொஞ்சம் பழைய வீடு தான். அதனால வந்து வேலை செய்கிற பிளானில் இருக்காங்க போல இருக்குது. அதனால வேண்டி சரி எங்களுக்கு எல்லாம் ஓரது வச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்களா. சரி இப்போ புதுசாக கூட வீடு மாறலாம். அதனால் உங்களுக்கு வந்து ஒரு வாட்டி சொல்லிடலாம். அந்த வீடை வந்து இதுக்கப்புறம் மாற போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடு எப்படி எந்த மாதிரி நாங்கள் இருந்திருக்கோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இதை வந்து ஒரு, ஏன்னா நிறைய நினைவுகள் மட்டும்தான் இந்த வீடு சுமந்துருக்கு. சரியா? அதனால வேண்டி இப்போ இப்படி காட்டிடலாம். இதெல்லாம் க்ளீன் பண்ணோன்னு என்னாச்சுன்னா, சரி எல்லாத்தையும் தேவையில்லாததெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சா நிறைய தைலம், மருந்து, நிறைய நிறைய டப்பாக்கள் இதெல்லாம் தான் லேகியம் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ரொம்ப காலமாக வச்சுருந்தது எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணால் கபோர்டே காலி ஆயிடுச்சு. அதனால வேண்டி அதை அப்படியே வச்சுட்டோம். இருந்து தேவையில்லாததெல்லாம் தூக்கிட்டு சரி உங்களுக்கு சும்மா வெறும் கபோர்டை காட்டக்கூடாது அப்படின்ட்டு இருந்ததை அப்படியே அங்கே அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு அப்படியே காட்டியிருக்கேன். சரிங்களா? இப்படியே இங்கிட்டு வந்தோம்னா இதெல்லாம் ரொம்ப காலம், இதெல்லாம் எல்லாமே ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வாங்கினது தான். இந்த கண்ணாடியெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 60 ரூபான்னு வாங்கினது. இது எதுவுமே புதுசாக நாங்கள் எதுவுமே பெருசு இல்லை. இது பார்த்தீங்கன்னா என் மகன் ஒரு 6வது 7வது படிக்கும்போது வரைஞ்சது. அதே மாதிரி அது சின்னவ. அப்புறம் இப்படியே இங்கிட்டு வருவோம். இதை பாருங்க. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இதை சொல்லிடுறேன். இங்கே பாருங்க, இது பாருங்க, இது வந்து என்னது 20ல வரைஞ்சது. இது வந்து 20ல வரைஞ்சது. இதெல்லாம் வந்து ஞாபகத்துக்காக வச்சிருக்கோம். ஆனா இது பார்த்தீங்கன்னா இப்ப போன வருஷம் வரைஞ்சது. அதாவது கோயம்புத்தூரின் பெருமைகள் அப்படின்ற 19ல வரைஞ்சிருக்கா. கோயம்புத்தூரின் 19ல வரைஞ்சிருக்கா. அது கூட எனக்கு போன வருஷம் வரைஞ்சதா தான் தெரியுது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அளவு நாள் வேகமா ஓடுதுங்கிறது இதெல்லாம் நினைக்கும் போது தான் தெரியுது. உண்மையாவே சொல்றேன். இது வந்து கோயம்புத்தூரின் பெருமைகள் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இது வந்து மருதமலை, அப்புறம் வந்து சிவன், அப்புறம் தேர், அப்புறம் வந்து ஃபால்ஸ் சிறுவாணி, அப்புறம் இன்னும் என்னென்னமோ வரைஞ்சிருக்காப்பா. அவ வரைஞ்சவளுக்கு தான் தெரியும். இந்த ரயில்வே ஸ்டேஷன்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன் இங்கே. என்னது இது? ஆமாம், ரயில்வே ஸ்டேஷனு, இந்த மாதிரி இதெல்லாமே இங்கே இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு காட்டணும்னு தோணுச்சு. இன்னும் நாங்கள் பெருசாக எதுவும் இதுக்கு இடம் ஒன்றும் இல்லை. இதுவே ஒரு ஓரமாக தான் வச்சுருந்தோம். உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக தான் எடுத்திருக்கோம். அப்புறம் இந்த குட்டி பாப்பா பார்த்தீங்கன்னா, இது வந்து இது யாருன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. ஆனால் இந்த பாப்பா வந்து பிறந்திருக்கிறது வந்து 1979ன்னு இதில் போட்டிருக்கு. சரிங்களா? சரியா? அப்புறம் மொதல் நாங்கள் வாங்கின பொருள் அப்படின்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பொருள் அப்படின்னா இந்த பீரோ வாங்கலான்னு தான் போனேன். பஜாஜில் தான் டியூ போட்டோம். வாங்கலான்னு போனும்போது அவங்க வந்து சின்ன அமௌண்ட்டாக இருக்குது, அதனால லோன் போடுறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சரி சேர்ந்த மாதிரி வந்து இந்த புக் ஸ்டாண்டு வாங்கிக்கிட்டோம். ஏன்னா அப்போ வந்து டுவினா படிச்சுட்டு இருந்தால, டுவினா பிரியா 2 பேரும் படிச்சுட்டு இருந்தாங்க. இருந்தாலும் டுவினாவுக்கு நிறைய பொருள் வைக்கிற மாதிரி தேவைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு எங்களுக்கு, டிராயிங் லைன்லங்கிறதுனால. சரி அப்படின்னா அவளுக்குன்னே தனியாக ஒன்று வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டுவினாவுக்கு இதையும் இந்த பீரோவும் ஒன்று வந்து நாங்கள் வந்து வாங்கினது. இது வந்து பஜாஜில் லோன் போட்டு தான் வாங்கினது. இந்த லோன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1250 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு லோன் டியூ போட்டோம். லோன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரிட்ஜு போட்டோம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃப்ரிட்ஜு போட்டோம். அந்த ஃப்ரிட்ஜு தான் அங்கே வந்து நம்ம இவ்வளோ நாள் நீங்கள் பார்த்துருப்பீங்களா, ஒரு ப்ரௌன் கலர் ஃப்ரிட்ஜு, அந்த ஃப்ரிட்ஜு அது. சரிங்களா? பார்த்தீங்கன்னா இந்த சோபா இது கூட ஒரு 3 சேர், இந்த சேரு, இந்த சேரு, அப்புறம் இந்த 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 பின்னாடி இருக்கு பாருங்க, இந்த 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 உட்டன் என்னது இது பேர் என்ன, கார்னர் ஸ்டாண்டு. அப்புறம் ஒரு கட்லு, இப்ப பார்ப்போம், ஒரு கட்லு, அப்புறம் ஒரு டீப்பாய், அப்புறம் ஒரு ஒரு என்னது பேர் என்ன, ட்ரெஸ்ஸிங் டேபிள். இதெல்லாம் வந்து பிரியா வந்து ஒரு காம்போ அப்படின்னு சொல்லிட்டு பிரியா வந்து வாங்கினான். அப்ப வந்து 50,000 சில்லறை வந்துச்சு. அப்பவே காம்போவில் வந்து வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா உட்கார்றது கூட ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரியா வந்து அவளோட காசுல இதெல்லாம் வாங்கி போட்டாங்க. அப்ப வந்து அவ வந்து கேட்டுட்டு வேற என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால டுவினா வந்து எனக்கு இந்த மாதிரி சாஞ்சாடுற மாதிரி எனக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு அவ சொன்னதுனால பிரியா வந்து டுவினாவுக்காக வாங்கி கொடுத்தது இந்த சாஞ்சாடுறது. ஆனா முழுக்க முழுக்க நான் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, நல்லா இப்படி உட்காந்துட்டு ஆடும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இடுப்புக்கு கொஞ்சம் இதமா இருக்கிற மாதிரி இருக்கும். எப்பயுமே ஃப்ரீயா இருக்க நேரத்துல இப்படியே ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா போதும், இந்த சேர்ல உட்காந்துட்டு இப்படியே டிவியை பார்த்துட்டு ஒரு ஒரு வேலையா விளம்பரத்துக்கு விளம்பரம் ஓடி ஓடி பார்த்துட்டு வருவோம். டிவியும் இப்பதான் தற்காலிகமா வந்துச்சு. இதுக்கு முன்னாடி டிவி நம்ம வச்சிருந்தோம், ரிப்பேர் ஆயிடுச்சு. அப்புறம் போட்டாச்சு, வேணாம் அப்படின்ட்டு யார் டிவி பாக்குறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம். அப்புறம் திரும்ப மறுபடியும் இப்ப போன வருஷம் கோடை மாசம் லீவ் வந்துச்சுல்ல, அந்த நேரத்துல வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. என்ன ஆஃபர் போட்டிருந்தாங்கன்னா, எல்லாத்துலயுமே ஆஃபர் போட்டிருந்தாங்கல்ல, அந்த நாள்ல வந்து ஏதோ கொஞ்சம் டிஸ்கவுண்ட் அந்த மாதிரிலாம் சொல்லி, இது என்ன ஏதோ மில்லியன் என்னமோ வருமே, என்ன வரும், என்னமோ ஒரு சேல் வருமே, அந்த மாதிரி சேல்ல வந்து எல்லா இடத்துலயும் ஆஃபர் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அந்த மாதிரி நாட்கள்ல வந்து வாங்கினது தான் இந்த டிவி. டிவி வாங்கணும்னு போகல, ரொம்ப வெயில், ரொம்ப அந்த நாள் ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு. கடைசி நேரம் ரொம்ப வெயில் ஜாஸ்தியா இருந்துச்சு. காரணம் என்னன்னா, இந்த வீடும் வேலை செய்வாங்க, பின்னாடி வீடும் வேலை செய்வாங்க. நம்ம வந்து செத்த நேரம் வந்து தூங்கணும்னு நினைச்சு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், டக்கு டக்கு டக்குன்னு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா நைட் அதாவது ராத்திரி பகலா வேலை செஞ்சாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளால தூங்கவே முடியாது, எந்த நேரம் தூங்க முடியாது. செத்த நேரம் கண்ணை மூடினோம்னாலுமே நம்மளுக்கு வேர்வை ரொம்ப ஜாஸ்தியா இருக்க மாதிரி இருந்துச்சு. அப்ப சரி ஒரு ஏசியாவது வாங்கிடலாம், ஏன்னா இப்ப டிஸ்கவுண்ட் சொல்றாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்ப போகும்போது பாத்தீங்கன்னா, நீங்க பெருசா வாங்கிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு சொன்னதுனால, சரி லோன் போடுறது தான் போடுறோம், இதுக்கும் இதுக்கும் சேர்ந்த மாதிரி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டும் ஒன்னா இப்ப வாங்கினது, போன வருஷம் வாங்கினது தான் இது ரெண்டும். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு 2 வருஷமாவே டிவி இல்லை, போயிருச்சு, சும்மா தான் இருந்துச்சு, அந்த இடம் காலியா தான் இருந்துச்சு. சரிங்களா, அவ்வளவுதான், எல்லாமே சொல்லி முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஆமா, அப்படியே உள்ள போலாமா? இந்த போட்டோ பாருங்க. இந்த போட்டோ வந்து எங்க பாட்டி, நடுப்புற இருக்கிறது வந்து எங்க அம்மாவை பெத்தவங்க. இவங்க 2 பேரும் வந்து எங்க ஆத்தாவோட ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்பயும் ஊர்ல இருக்கிறாங்க. அந்த ஆத்தா மட்டும் இல்ல, இவங்க இருக்கிறாங்க. இவங்க வந்து தனமணி அக்கா சொல்லுவோம்ல நம்ம ஊர்ல, அவங்க அம்மா. சரிங்களா? இவங்க வந்து தனமணி அக்காவோட அத்தை. இந்த நடுப்புற இருக்கிறது எங்க ஆத்தா. நிறைய நிறைய இடத்துல நான் வந்து சொல்றது இல்ல, ஆனா ஆத்தா பேர் கண்டிப்பா சொல்லியே ஆகணும். நடுப்புற இருக்கிறது எங்க ஆத்தா, என்னோட அம்மாவோட அம்மா, கண்ணுக்குடியில ஆயம்மான்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து நீங்க எங்களுக்கு யாருன்னே தெரியலங்க, சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது, சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது அப்படின்னு சொல்றீங்கல்ல, அதனால நான் இப்ப இந்த வீடியோல சொல்றேன். சரிங்களா? அப்படியே போய் அந்த ரூமுக்குள்ள போய் பாத்துருவோம். சரிங்களா? வாங்க, இதை மூடி வச்சிடறேன். அதுக்குள்ள சஸ்பென்ஸ். சரியா? இது பெருசு இல்லப்பா. இந்த பக்கம் வந்து ஒரு கிச்சன். இந்த கிச்சன் வந்து கொஞ்சம் நல்லா பெருசா தான் இருக்கும். இந்த இடத்துலதான் மொத மொத அந்த ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு, பெரிய ஃப்ரிட்ஜ் இருந்துச்சுல்ல, அந்த ஃப்ரிட்ஜ் வந்து இங்கதான் இருந்துச்சு.
அப்புறம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இறக்க முடியாம, என்னன்னா இங்க வீட்டுல சும்மா தான் இருந்துச்சு, பொழுதுக்கும் வேலை ஃபுல்லா அங்க இருந்துச்சு. சரி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இறக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு இறக்கிட்டு போயிட்டோம். இந்த இடத்துல தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பெருசா எங்களுக்கு ஃப்ரிட்ஜ் தேவையே படலை. ஏன்னா நாங்க வீட்டுல வந்து சமைக்கிறதே இல்லை. நாங்க வந்து பொழுதுக்கும் அங்கதான் சமைக்கிறதா, அதனால வேண்டி வீட்டுல சமைக்கிறது இல்லை. அப்புறம் முக்கியமா வந்து காலை சாப்பாடு சாப்பிடுறது இல்லை. அதனால வேண்டி ஃப்ரிட்ஜு வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஃப்ரிட்ஜு வாங்கல. வாஷிங் மிஷின் ஒண்ணு இருந்துச்சு, உங்களுக்கு தெரியும். அந்த வாஷிங் மிஷின் என்னாச்சு, அடிக்கடி அதான் கிஃப்ட் வந்துச்சுல்ல, அது நல்லாவே இல்லை. அடிக்கடி இப்போ ரிப்பேர் ஆகிட்டே இருந்துச்சு. அது 2-3 வாட்டி சர்வீஸ் பண்ணோம். அப்புறம் அதுக்கப்புறம் அதை சர்வீஸே பண்ணல, அப்படியே விட்டாச்சு. அப்புறம் துவைக்கிறது பெரிய திண்டாட்டமாக தான் இருக்கும். நான் அதை அடுத்து சொல்றேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சும்மா எமர்ஜென்சிக்கு இது காரணம் நான் சிலிண்டர் வச்சிருக்கோம். அப்படியே இங்கிட்டு அப்படியே போகலாம். இதுதான் நம்மளோட அடுப்படி. இன்னும் கிட்டவே போயிடலாம் வாங்க. இதுதான் சின்ன சிலிண்டர். இதை நம்ம இதை தான் வச்சிருக்கோம் இப்போதைக்கு. ஏன் இதை இப்போதைக்கு வச்சிருக்கோம்னா, இதுதான் நம்ம அடிக்கடி சமைக்கிறது இல்லைல்ல, அதனால வேண்டி ஒரு நேரத்துக்கு தான் சமைக்கிறோம். அது இப்பதான் சமைக்கிறோமே, முன்னெல்லாம் சமைக்கிறது இல்லை, இப்பதான் சமைக்கிறேனே வீட்டுல, அதனால வச்சிருக்கோம். இந்த அடுப்பும் இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு ரொம்ப வருஷத்துக்கே முன்னாடி வாங்கினதுப்பா. எதையுமே தூக்கி போட்டு அவ்வளவு சீக்கிரம் மாத்தணும் அப்படின்லாம் தோன்றது இல்லை டக்கு டக்குன்னு. அதுதான் விஷயம். இதுல இதெல்லாம் போயிருச்சு, ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே போயிருச்சு. பார்த்தீங்கன்னா இப்படி பத்த வச்சுக்கிறது. அது இவ்வளவுதான், மெதுவா தான் எரியும் இந்த பக்கம். சரி பரவாயில்ல கொஞ்சமாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறது. இந்த அடுப்பு நல்லா எரியும், அவ்வளவுதான். சரியா? அப்புறம் என்ன வேற, இந்த பாத்திரம், இந்த குண்டா இருக்குல்ல, எங்க வீட்டுல இருக்கிறதுலே பெரிய குண்டா இதுதான் இப்போதைக்கு இங்க வீட்டுல. இந்த குண்டானே இன்னைக்கு நம்மள்ட்ட நிறைய விஷயங்கள் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா இந்த குண்டான் அன்னைக்கு வாங்கியிருந்தா ஒரு 150 ரூபாக்குள்ள, 150 ரூபாக்குள்ள. ஏன்னா இன்னைக்கு நல்லா விலைக்கு விலைக்கு நல்லா மெலிஞ்சு போயிடுச்சு இந்த குண்டான். ஆனா வந்து இந்த குண்டா வந்து நான் காசு கொடுத்து வாங்காம என் தங்கச்சி கிட்ட வந்து என்கிட்ட நிறைய சமைக்கிறதுக்கு பாத்திரம் இல்லை குணா, எனக்கு இந்த குண்டானை கொடு அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தேன் இந்த குண்டானை. ஏன்னா என்கிட்ட வந்து 150 ரூபா கொடுத்து கூட என்னால அப்போதைக்கு ஒரு குண்டா வாங்க முடியல. ஆனா நல்லா கொஞ்சம் வெயிட்டா இருந்துச்சு, இப்ப நல்லா தேஞ்சிருச்சு. அப்புறம் இந்த ஸ்டாண்ட் சொல்லியே ஆகணும். இந்த ஸ்டாண்ட் வந்து 750 ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கி கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆயிடுச்சு. இப்ப இந்த மாதிரி மாடல்ல வர்றதே இல்லை, இவ்வளவு வெயிட் இந்த மாதிரி மாடல்ல வர்றதே இல்லை. நான் தேடிட்டே தான் இருக்கேன் இந்த மாதிரி கிடைக்கணும், கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனா இந்த மாதிரில கிடைக்கிறது இல்லை. இவ்வளவு ஜாமானும் ஃபுல்லாமே வச்சுக்கலாம் இதுல. இது அப்ப வாங்கினதுதான், இது அதோட வச்சாச்சு. இது அப்புறம் வேற எதுவும் பெருசாலாம் சொல்றதுக்குலாம் இல்லப்பா, இவ்வளவுதான். இதுதான் இருக்கிற பாத்திரம். பாத்திரம் இவ்வளவுதான் பாத்திரம். ஏன்னா இதே போதும், வேற என்ன வேணும் தேவையா அப்படின்ட்டு இதோட விட்டுட்டேன் நான். சரிங்களா? அப்புறம் அப்படி திருப்பினா என்னது என்கிட்ட சாமி படம். இதெல்லாம் நீங்க அடிக்கடி பார்த்துருப்பீங்க, சாமி பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு இல்லை. ஆனா இந்த சாமி வந்து 3D மாடல்ல வரும். இது வந்து திருப்புனம்னா இப்ப இன்னைக்கு இன்னும் சாமி பூ போடாம இருக்குது. சரி, அதுக்குள்ளார வந்து ஒரு உங்களுக்கு இதை சொல்லிட்டு, ஏன்னா எங்க வீடு வந்து நிஜமா உண்மையாவே சொல்றேன், இவ்வளவு நீட்டா இருக்கிறது அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப சாத்தியப்படாத ஒரு விஷயம். ஏன்னா எந்த நேரமும் கயபுயன்னு தான் இருக்கும். எடுத்தது எடுத்த இடத்துல, வச்சது வச்ச இடத்துல அப்படிதான் இருக்கும். இன்னைக்கு வந்து அவங்க வந்து வேலை செய்ய வராங்கன்னு சொன்னதுனால சரி எல்லாத்தையும் நீட் பண்ணிட்டு சாமி பூ போடுறதுக்கு முன்னாடி வந்துட்டு இப்ப அடுத்த வேலை முடிய போகுது, நம்மளுக்கு டைம் இல்லை. இப்ப நான் இப்ப முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்துக்கு சீக்கிரம் ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு வர வேண்டிய வேலை இருக்கு. அதனால இந்த வீடியோ எடுத்துட்டு போயிடலாம், ஏன்னா கொஞ்சம் நேரத்துல வேலை செய்ய வந்துருவாங்க அப்படின்ட்டு வந்திருக்கேன். சாமிக்கு பூ போடணும். அதுக்கு முன்னாடி இந்த பாத்திரம்லாம் பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் இதெல்லாம் இருந்துச்சு தான், இதுவும் இருந்துச்சு இதுவும் இருந்துச்சு. ஏன்னா நாங்க மாடியில இருக்கோமா, கீழே போய் தண்ணி தூக்கிட்டு வரணும். அதனால வேண்டி சில்வர் குடத்தை ஏற்றி இறக்கி எடுத்துட்டு வர்றது கஷ்டம் அப்படிங்கிறதுனால பிளாஸ்டிக் குடமும் வாங்கி வச்சிருக்கேன். இது வந்து எங்க ஆத்தா, இங்க சாமி சொல்லணும். சரி, எங்க ஆத்தாவை சொல்லிட்டு வந்துடுறேன். இது வந்து எங்க ஆத்தா, இவங்க தான் நீங்க அங்க பாத்தீங்கல்ல ஆத்தா. நான் போய் அந்த போட்டோ எடுத்துட்டு வரேன் ஒரு நிமிஷம். இந்த ஆத்தா இருக்காங்கல்ல, இந்த ஆத்தா இருக்காங்கல்ல, இந்த ஆத்தா தான் வயசானோன்னு இந்த மாதிரி ஆயிட்டாங்க. அதாவது எங்க அம்மாவோட அம்மா அம்புஜித்தம்மா, இந்த ஆத்தா தான் இந்த ஆத்தா. சரிங்களா? இந்த ஆத்தாவோட மக தான் இவங்க, அதாவது எங்க அம்மா. சரியா? சின்ன பிள்ளையில இருக்க போட்டோ தான் இருக்குது. பெரிய பெரிய போட்டோ இருந்துச்சு, அது கிளாஸ் உடஞ்சிருச்சு, மாத்துறதுக்கு கொடுத்துருக்கேன். சரிங்களா? இவங்க தான் எங்க அம்மா. சரியா? அப்புறம் வந்து இவங்க வந்து எங்க சித்தி. சரியா? இதை இப்படி வச்சிடறேன். இங்க பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா நான் சொல்லியே ஆகணும், இந்த சாமி இது ஒரு சென்டிமெண்ட்டுங்க, இது ரொம்ப சென்டிமெண்ட்டுங்க எனக்கு. இந்த சாமி வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பணம் ஏன் நான் இதுல வச்சிருக்கேன்னா, இது வந்து ஒரு காலண்டரா இருந்துச்சு. நான் நிறைய இடத்துல சொல்லியிருந்திருப்பேன், ஒரு இடத்துல சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் எங்கேயோ. இது வந்து ஒரு காலண்டர் ஒருத்தவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. இதுல அவங்க பேரோட போட்டு இந்த இடத்துல காலண்டர் கொடுத்துருந்தாங்க. இந்த பணம் வந்து அப்போதைக்கு நாங்க வந்து ஒரு கடை போட்டிருக்கும் போது வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில்ல இருந்து அந்த சீல் வச்சு எங்கள்கிட்ட வந்துருந்துச்சு. சீல் வச்சு அந்த இது வந்து எங்கள்கிட்ட வந்துருச்சு. அதாவது பணம் வந்து கஸ்டமர் கொண்டு வந்து கொடுப்பாங்கல்ல, அப்ப அந்த பணத்துல பாத்தீங்கன்னா திருப்பதி சிம்பிள் இருந்துச்சு, அந்த சாமியோட சிம்பிள் இருந்துச்சு. அப்ப வந்து நம்மளுக்கு மனசுக்குள்ளார ஒரு ஆல்ரெடி எனக்கு திருப்பதி சாமி வெங்கடாஜலபதினா ரொம்ப பிடிக்கும். அப்ப அந்த சிம்பிளோட சாமி வந்தோடனே அந்த அந்த அச்சு போட்டு நம்மளுக்கு வந்தோடனே ஏதோ கடவுளே நம்மளுக்கு கொடுத்த மாதிரி ஒரு திருப்தியா இருந்துச்சு. அப்ப எனக்கு ஒரு மாதிரி ஒரு வைப்ரேஷன் ஒரு மாதிரி இருந்துச்சு, ஏதோ சாமி நம்மளுக்கு ஏதோ கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த பணத்தை வந்து பணம் வந்த உடனேயே சாமி கும்பிடுல வச்சு கொஞ்ச நாள் வரைக்கும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா உண்மையா நீங்க எந்த அளவுக்கு நம்புறீங்கன்னு தெரியல, அந்த பணம் என்கிட்ட வந்த உடனே வந்த அன்னையிலேருந்து என் கையில இருந்து காசு புழங்க ஆரம்பிச்சிச்சு. அது என்னோட உழைப்பா இல்ல என்னன்னு தெரியல, காசு புழங்க ஆரம்பிச்சிச்சு. இல்லைங்காம இல்லைங்காம பெரிய அளவுல இல்ல, இல்லைங்காம புழங்க ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சாமி அந்த பணத்தை 10 ரூபாய் வச்சு சாமி கும்பிட்டுட்டே இருந்தேன். ரொம்ப நாள் வரைக்கும் அது தாங்காது போல இருந்துச்சு. ஏன்னா அந்த நோட்டு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இதாயிடுச்சு. அதனால வேண்டி அந்த வெங்கடாஜலபதி ஃப்ரேம்ல அந்த கீழே கொடுத்துருந்தாங்க, அந்த அந்த காலண்டரோட வருஷம் இருக்குல்ல, அந்த வருஷத்தை மட்டும் கட் பண்ணிட்டு அந்த பணத்தை அதுல வச்சு ஃப்ரேம் பண்ணிட்டேன். சரிங்களா? அது வந்து ஒரு சென்டிமெண்ட்டுன்னு சொல்லலாம். அது வந்து ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி அது இனம் புரியாத ஒரு இது அப்படி இருக்கும், நல்லா இருக்கும். அப்புறம் இது மேலே பார்த்தீங்கன்னா, இது மேலே எல்லாம் பெருசா ஒன்றும் இல்லைங்கப்பா. எங்க பாப்பாவோடது. எங்க பாப்பா ஆல்ரெடி பார்லர் வச்சிருந்தாங்க. அதுல வந்து அதை உடனடியாக எடுத்துட்டு போக முடியாதுமா, அதனால வேண்டி இருக்கட்டும், யாராவது கேட்டா கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பக்கம் அப்படியே காட்டியாச்சா? அப்புறம் இந்த மைக்ரோ ஓவனா, இது பேர் மைக்ரோ ஓவன் தானே. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டுவினா வந்து பேக்கிங் அது கத்திருக்கா, கொஞ்சம் படிச்சிருக்கான்னு வச்சுங்களேன். அவளுக்கு வந்து அதுல கொஞ்சம் ஆர்வம் இருந்ததுனால வேண்டி அதை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கினா. அப்புறம் வந்து அவளுக்கு அடுத்தடுத்த வேலையில அவ பிஸி ஆயிட்டதுனால வேண்டி அது அப்படியே தான் இருந்துச்சு. இது மேலதான் ரொம்ப நாளாவே இருந்துச்சு. இப்ப நான் கிளீன் பண்ணும்போது எடுத்து அதை எடுத்து அங்க வச்சுட்டேன். காரணம் என்னன்னா, நாங்க யூஸ் பண்ண மாட்டோம், எனக்கு யூஸ் பண்ண தெரியாது அந்த அளவுக்கு விரும்புறது இல்லை. நம்ம எங்க சோறு வடிச்சு திங்கிறதே பெரிய வேலையா இருக்கு, எங்க நம்ம இந்த வேலையெல்லாம் செய்ய போறோம்னு சொல்லிட்டு அதை தூக்கி அந்த அட்டைப்பெட்டியில வச்சு எடுத்து வச்சுட்டு மறுபடியும் எடுத்து இதெல்லாம் நல்லா நீட்டா இப்படி வச்சிருக்கேன். சரிங்களா? இந்த பக்கம் திரும்பினா இதுதான் நம்மளோட அஞ்சரை பெட்டி. சரிங்களா? இதுங்க ஒண்ணுமே இல்லப்பா. இன்னொரு லைட்டு பீஸா போயிடுச்சு, இல்லைன்னா இப்ப நான் போட்டு காட்டியிருப்பேன். இந்த இவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை நம்மள்ட்ட பெருசா இல்லை. ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தான் சமைக்க போறோம் அப்படிங்கிறதுனால இவ்வளவுதான் வச்சிருக்கோம். இதுதான் நம்மளோட அரிசி போனி. அப்புறம் இவ்வளவுதான் விஷயமே இங்க இருக்கு. இவ்வளவு இதுதான் பொருள். வேற என்ன? இந்த இது பாத்தீங்கன்னா இந்த பாத்திரம் தான் நம்ம இப்ப பொங்கல் அன்னைக்கு வாங்கணும்ல, இருக்கிறதுல இந்த பாத்திரம் தான் நம்மள்ட்ட கொஞ்சம் நல்ல பாத்திரம், புது பாத்திரம்னு கூட வச்சுக்கங்களேன். இது இன்னும் ரெண்டு பிரஸ்டீஜ்ல பொங்கல் அன்னைக்கு வாங்கினேன், அது வந்து உபயோகமா இருக்கு. சரிங்களா? அப்புறம் வேற என்ன ஏதாவது சொல்லணுமா? ஆமா, அந்த ரூம் சொல்லணும், அந்த ரூம் சொல்லணும். அந்த ரூம் சொல்றதுக்கு முன்னாடி பாத்ரூம். சரிங்களா? இங்க பாருங்க, இது இப்ப வந்து இன்னைக்கு வந்து துணி இங்க ஊற வச்சிருக்கு அன்னக்குடையில. இது பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின் இல்ல, துவைக்கிறதுக்கும் கல் இல்ல. ஆனா ஒரு அருமையான எக்ஸசைஸும் கூட. எனக்கு அவ்வளவு கஷ்டமான விஷயம் இல்லை. எனக்கு இது கஷ்டமான விஷயம் இல்லை. இந்த அன்னக்குடையில போட்டு எவ்வளவு துணியா இருந்தாலும் நைட்டு ஊற வச்சுட்டு போயிருவேன். காலையில போகும்போதே ஊற வச்சுட்டு போயிருவேன். சாயங்காலம் வந்தோடனே நல்ல ஒரு 4 மிதி மிதிச்சு அலசி அள்ளி போட்டு காய வச்சிட வேண்டியதான். சரியா? ஈஸியா போயிடும் எனக்கு வேலை, அவ்வளவுதான் விஷயம். இப்ப வந்து அது சொல்லி காட்ட வேண்டாம்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்ல அப்படின்னால அது நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. என்ன அது கையில போட்டு கும்மிட்டு இருக்கிறத விட காலில் மிதிச்சு போடும்போது நல்லா ஈஸியா இருக்கும். இப்பயுமே அது ஊறிட்டு இருக்குது. சாயங்காலம் வந்தோடனே அதை மிதிச்சு அலசி சத்த நேரம் தண்ணியை வடிய விட்டு புழிஞ்சு எடுத்து போடணும். அப்படியே அந்த ரூம் பார்த்துடலாம். அது வந்து ஒரு ரூம்.
இது வந்து ஒரு ரூம். இது வந்து எங்க பிரியா இருக்கிற வரைக்கும் எங்க பிரியா வச்சிருந்தா. எங்க பிரியா போனதுக்கு அப்புறம் இந்த ரூம் வந்து டுவினா யூஸ் பண்ணிட்டு இருக்கா. சரிங்களா? இந்த பெட் மட்டும் எங்க டுவினா அடிஷ்னலா வாங்கிட்டா. எங்க நான் சொன்னேன்ல அந்த இடத்துல காம்போ ஒரு அந்த இது சோபாவோட சேர்ந்தது இந்த கட்லு, இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள், அப்புறம் இந்த இது என்னது கார்னர்ஸ், என்னமோ ஒண்ணு டீப்பாய், அது இதெல்லாம் வந்து காம்போல பிரியா வாங்கினது. நான் அப்போ சரி வாங்கினோம்னா வயசு பிள்ளைய வச்சிருக்கோம், கல்யாணம் கிட்டக்க வருது, எப்படியா இருந்தாலும் அவ வாங்கின பொருளை அவளுக்கு கொடுத்துடலாம் அந்த மாதிரி நினைப்புலதான் சரி வாங்கிக்கணும். இல்லைன்னா நாங்க வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து வேண்டாம், எதுக்கு இடத்த அடைக்கிற அப்படின்னு தான் சொல்லியிருப்பேன். ஆனா அவ வந்து நானே எடுத்துட்டு போய்க்கிறேம்மா, வாங்கிக்கலாமா, வீடுனா ஏதாவது பொருள் வேணுமா அப்படின்னு சொல்லி அவ வாங்கினா இதெல்லாம். ஆனா பாத்தீங்கன்னா ரொம்ப தூரம், இதெல்லாம் எடுத்துட்டு போறது ரொம்ப கஷ்டமா, இதெல்லாம் இருக்கட்டும் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்ட்டு அப்புறம் அவளுக்கு அதுக்கு பதிலா வேறவே இன்னுமே சிறப்பாவே வாங்கி கொடுத்தாச்சு அவளுக்கு கல்யாணத்துக்கு. சரிங்களா? கல்யாண வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இது பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான் இந்த மீன் தொட்டியும் ஒரு சென்டிமெண்ட்டுங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி குட்டியோண்டா வந்துச்சு. ஆனா என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, அது அவ நான் அப்பவே ஹாலில் வச்சுக்கலாம், ஹாலில் நம்மளுக்கு வசதி படலை அப்படிங்கிறதுக்காக வேண்டி பிள்ளைங்க வந்து ரூம்ல வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டுச்சுங்க. அதுவும் டுவினா இல்ல, பிரியா இருக்கும்போதுலேயே அது இங்கே இருக்கட்டுமா இங்கே இருக்கட்டுமான்னு கொடுக்கவே முடியாதுன்னா. அப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப டுவினா வச்சுக்கிட்டு இருக்கா. இங்க டுவினா ரூம்ல தான், இந்த ரூம்ல தான் இருக்குது. ஆனா இப்ப இனிமே எடுத்துட்டு போயிடணும். ஆனா இது என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நல்லா பேசணும்னு எதிர்பார்க்குது. இது வந்து பேசணும், இதுகிட்ட வந்து பேசிட்டே இருக்கணும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஆள் இது. சொல்ல பேச்சு கேட்கும், நல்லா அவ்வளோ ஒரு இதுவா இருக்கும். பேசணும், இதுகிட்ட நல்லா பேசணும். அப்படி நம்ம எங்கேயாவது போயிட்டு வந்துட்டோம்னா அவ்வளோ சந்தோஷப்படும் அது. சரியா? ஒரே நிமிஷம், மோட்ரு ஓடுதா இல்லையா? அது வந்து மோட்ரு ஓடாம இருந்திருக்குப்பா. இப்ப நாங்க வேலை செஞ்சோம்ல, அதனால ஓடாம இருந்திருக்கு போல இருக்கு. அதனால வேண்டி அது அமைதியா இருந்துச்சு. ஆனா இது ரொம்ப ஆக்டிவான ஆள் தான். என்னடா இவ்வளவு அமைதியா இருக்குதே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, மூணு இருந்துச்சு. அதோட அதே மாதிரி நம்ம எங்கேயாவது ஊருக்குலாம் போயிட்டோம், ஆள் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, நிஜமா வெள்ளை ஆயிரும், வெள்ளை வெளேச்சுன்னு வந்துரும். எப்பயும் ஆக்டிவா இருக்கு அப்படின்னா நல்லா பிங்க் கலர்ல இருக்கும். இன்னைக்கே கொஞ்சம் அது டல்லா தான் இருக்குது. இவ்வளவு நேரம் வரைக்கும் மோட்ரு ஓடாம இருந்திருக்குது, அதனால வேண்டி அது கொஞ்சம் டல்லா தான் இருக்கும். ரொம்ப அருமையா இருக்கும், சூப்பரா இருக்கும், நல்ல ஒரு சென்டிமெண்ட் இது. சரிங்களா? அப்படியே அவ்வளவுதான். இது வந்து இந்த பீரோலாம் வாங்கி ரொம்ப வருஷமே ஆயிடுச்சுப்பா. இது வந்து என் பிள்ளைங்களோடது. அப்புறம் இந்த பக்கம் வந்து காஸ்மெட்டிக் பொருட்கள். இதுவும் இந்த ஃபேனும் வந்து லோன்ல தான் வாங்குனது, டியூல தான் வாங்குறது. 3700 ரூபா கொடுத்து வாங்கினேன், ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வாங்கினேன். இந்த ஃபேன் ரொம்ப ஸ்லோவா ஓடிட்டு இருந்துச்சு. இப்பதான் வந்து மாத்தணுமே, இந்த ஃபேனே இப்பதான் மாத்தணும். சரிங்களா? அப்புறம் இந்த பக்கம் வந்தா இந்த எங்க பாப்பா கொஞ்சம் பொருளை அடுக்கி வச்சிருக்காங்க இந்த சைட்ல, அவ்வளவுதான். அவங்க சின்ன சின்ன பொருளை அவங்களோட கிஃப்ட் ஐட்டம் அப்படின்னு சொல்லி அடுக்கி வச்சிருக்காங்க. இதெல்லாமே அப்படியே எப்படி வந்துடலாமா? அவ்வளவுதான். அப்படியே எப்படி வந்துட்டோம்னா வேற என்ன, எல்லாமே சொல்லி முடிச்சுட்டேன்னா ஏதாவது மறந்து போனது ஏதாவது இருக்கா? இந்த இது பார்த்துடலாம், அந்த சொம்பு பார்த்துடலாம். சரிங்களா? வந்துட்டு ஃபர்ஸ்ட் இப்பதான் யோசனை வந்துச்சு. நம்ம வந்து பேசும்போது அந்த சொம்புக்குள்ள ஒரு கலசத்துக்குள்ள காசு போட்டு வச்சிருப்பேன்னு சொன்னேன்ல, அதை இப்ப பாத்திரலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி என்னோட பீரோவையும் பாத்திரலாம். சரிங்களா? சும்மா இதெல்லாம் பிளானே இல்லப்பா, அதனால வேண்டி அப்படியே மடிச்சுலாம் எதுவுமே வைக்கல, கைய பொய்யன்னு தான் இருக்குது. அப்படியே இது அப்படியே இந்த பக்கம் கண்டிப்பா தெரியுதான்னு நல்லான்னு தெரியலையே, நல்லா தெரியுதா? இது லைட்டு வெளிச்சம், அவ்வளவுதான் வெளிச்சம் பத்துது. சரியா? இவ்வளவுதான் இல்லை, புடவை போதும், தாராளமா தான் இருக்குது. ஆனா இதுல என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இதுல எதுவுமே பூனை புடவை எல்லாம் அதிகமா இல்லை. இப்ப எல்லாமே காட்டன் புடவை தான். பூனை புடவை எல்லாம் முன்னாடியே முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமா ஊருக்கு போகும்போது கொஞ்சம் பழசாகிற மாதிரி இருக்குதுன்றதுக்காக இல்ல. எப்ப ஊருக்கு போனாலும் என் தங்கச்சி வந்து அவ கிராமத்துல வேலை செய்யறதுனால, விக்கி புடவை இருந்தா எடுத்துருவா, புடவை இருந்தா எடுத்துட்டு வான்னு சொல்லுவா. அடிக்கடி அவளுக்கு புடவை வீணா போயிட்டே இருக்கும், வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அதனால வீணா போயிட்டே இருக்கும். அதனால எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்ச நாள் கட்டின உடனே புதுசா இருந்தாலும் சரி அவ கேட்டானா உடனே எடுத்து கொடுத்துருவான். அதனால இப்ப இருக்கிறது எல்லாமே காட்டன் புடவையா தான் இருக்கு. காட்டன் புடவை அவ கட்ட மாட்டாங்கிறதுனால இவ்வளவு நாள் தப்பிச்சு. முன்னாடி இருந்த புடவை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுக்கிட்ட அதுவே கிட்டத்தட்ட அவள் கொடுத்ததே கிட்டத்தட்ட அவ்வளவு 100க்கு மேல புடவை இருக்கும். இப்ப இது சரிங்களா, இதுதான் அந்த கலசம் இருக்கு. இதுல வந்து குறைய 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 இப்படியே வச்சுக்கிட்டே இருப்பேன். இப்படி வந்து வந்துட்டு இப்படி 500 ரூபா 100 ரூபான்னு இல்லை, எவ்வளோ காசு இருக்குதோ இந்த பாருங்க, கிடைக்க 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 கொண்டு வந்து இதுல வச்சுக்கிட்டே இருப்பேன். இதுல ஒரு பணம் மட்டும், 1-2 பணம் மட்டும் வெளிநாட்டுல இருந்து நம்ம சகோதரி ஒருத்தவங்க என்னை பார்க்க வந்தாங்க. 50 ரூபா மலேசியாவோட காசு. சரிங்களா? அவங்க வந்து பார்க்க வந்தாங்க. அது வந்து ஒரு சென்டிமெண்ட்டுக்காக வேண்டி வச்சிருக்கேன். ஏன்னா இது வந்து நம்மளோட சேமிப்பு கிடங்கு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், சில்லறை காசாக முன்னாடி வந்து சில்லறையாக சேர்த்து வச்சிருப்போம், இப்போ கொஞ்சம் பணமாக சேர்த்து வைக்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். இதுதான். இது வந்து ஏதாவது நாலுங்கிழமை விசேஷம் அப்படின்னா டக்குன்னு இதுலேருந்து எடுத்து பிள்ளைங்களுக்கு எடுத்து காசு கொடுப்போம். நம்மளுக்கு எதை அது ஒரு சந்தோஷம்ப்பா. இது என்னமோ இதுலேருந்து எடுக்கும்போது நம்மளுக்கு சந்தோஷம் ஒன்று வளரும். உண்மையிலேயே எனக்கு வளருதுன்னு நினைக்கிறேன் நான். சரிங்களா? சில்லறையா இருக்கும்போதுமே ரொம்ப ரொம்ப சீக்கிரம் ரொம்பணும்னு ஆசைப்படுவேன் நான் இந்த சொம்பு. அதே மாதிரி ரொம்ப சொம்புல போட்டு வச்சா உண்மையிலேயே வளரும். சரிங்களா? இப்போ இது உள்ள வச்சிடலாம். வேற என்ன ஏதாவது சொல்லணுமா? அவ்வளோதான்ப்பா நம்மளோட ஹோம் டூர் அவ்வளோதான். இதுல வந்து இன்னும் நிறைய ஆடம்பரமா இருக்கணும் அப்படின்னாலே இருக்கலாம். ஆனா இதுவே எனக்கு இதெல்லாமே ஜாஸ்தி. இந்த டிவி இருக்குல்ல, ஞாயிற்றுக்கிழமை எப்படி நாங்கள் தூங்கி எழுந்திரிக்க 10:30 மணி ஆயிரும், 10:30 11 அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அலாரம் மட்டும் வைக்க மாட்டோம். அந்த நாள்ல வந்து எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் இருக்காது. எந்திரிக்கும் போது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் பண்ணிடுவோம். அப்புறம் எந்திரிச்சு அதுக்கப்புறம் வந்து அப்படியே மெதுவாக டிவியை போட்டுக்கிட்டு விளம்பரம் ஓட ஓட ஒரு ஒரு வேலையாக பார்த்துருவோம். அதனால வேண்டி டிவியுமே அது வாங்கினதுனால சேர்ந்து இது வாங்கணும், அதான் விஷயமே. ஆனால் ஏசியுமே நாங்கள் என்னைக்கு வாங்கினோமோ அன்னையிலேருந்து வெயிலே போயிடுச்சு, அப்படியே இருக்குது. அப்பப்போ ரிப்பேர் ஆயிராமல் இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி மட்டும் என் மவ அப்பப்போ போட்டு போட்டு ஆஃப் பண்ணுமான்னு சொன்னாங்க. அதனால வேண்டி போட்டு போட்டு வேணா ஆஃப் பண்ணி வைக்கிறோம், அவ்வளோதான் விஷயம். வேற என்ன, எல்லாமே சொல்லி முடிச்சிட்டேன். அவ்வளோதான், எல்லாமே சொல்லி முடிச்சிட்டோம். ரொம்ப நாளாக வந்து நிறைய பேர் வந்து என்னோட ஹோம் டூர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த ஹோம் டூர் பற்றி கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.